மும்பை அணியில மீண்டும் கேப்டன்சி பிரச்சனையா மீண்டும் மீண்டும் ஒரு தவறை வந்து மும்பை அணி பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து எல்எஸ்ஜியோட மோத போறாங்க. அதுல ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா பிளே ஆப்ல ஒரு கால் வச்சிடலாம் அப்படின்னே சொல்லலாம். என்ன நடக்க போகுது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். மும்பை அணி பார்த்தீங்கன்னா மீண்டும் கேப்டன்சி பிரச்சனையா ரோஹித்தை போட சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை எப்படிப்பா திடீர்னு வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரோஹித் சர்மா தொடர்ந்து வந்து அவர் ஃபார்ம்ல இல்லாமல் இருந்தார். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இம்பாக்ட் பிளேயராக எடுத்துகிட்டு வந்தீங்க. இப்போ வந்து அவர் நல்ல ஃபார்மில் இருக்கார். அவர் வந்து ஃபிட்டாக தான் இருக்கார். ஃபிட்டெல்லாம் இல்லை, அவரால் கேட்செல்லாம் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உருட்டவே முடியாது. அவர் ஆன் ஃபீல்டில் நின்று கேட்சை விட்டு நம்ம பார்த்ததே இல்லை. ரொம்ப 100க்கு பார்த்தீங்கன்னா 1% 0.5% பார்த்தீங்கன்னா அவர் விட்டுருப்பாரு. பார்த்தீங்கன்னா 99% வந்து கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா அவர் கேட்செல்லாம் பிடிச்சிருவாரு. ஸ்லிப்பில் நிற்பார், எங்கிட்டு நின்னாலும் பார்த்தீங்கன்னா அழகாகவே கேட்ச் பிடிச்சிருவாரு. அவர் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து கடைசி 20 ஓவர் அவர் விளையாட வைக்க மாட்டாங்க, ஃபீல்டில் இருக்க மாட்டார். இம்பாக்ட் பிளேயராக உள்ளே கொண்டு வருவாங்க. 2 ஓவர் இருப்பார், போயிடுவார். 38 ஓவர்கள் பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா பொல்லாட்டை வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்காரு. நான் இருப்பேன் ஃபர்ஸ்ட் டைம் அவுட் வரைக்கும் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் அவுட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் இருந்து கொடுக்குறாரு. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா முடிச்சு கொடுத்துட்டே போறாரு. செம்ம ஃபார்ம்ல இருக்காரு. ஒரு 6 அடிக்கிறாரு, ஒரு 4 அடிக்கிறாரு, சிங்கிள் தட்டிடுறாரு. கவர்ஸ்ல எல்லாம் இப்படி தூக்கி விட்டு அடிச்செல்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது. பார்த்தீங்கன்னா சூரியகுமார் தான் பார்த்தீங்கன்னா 360 ஷாட்லாம் அடிப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நானும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்கள் அடிக்கிறாரு. அவர் ஃபீல்டில் இருந்தார் அப்படின்னா என்னென்ன பலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஃபீல்டில் நிற்கும் போது கரெக்டாக ஃபீல்டும் செட் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓவர் கொடுக்கும்போது இப்போ டக் அவுட்ல இருந்து அவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு. டே கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு போறல, இதை போய் சொல்லிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் ஃபீல்டுக்குள்ளே இருந்தார் அப்படின்னு நிறைய சஜஷன் கொடுப்பாரு. ஏன்னா இப்போ வந்து ஒன் ஃபேமிலியா இருக்கிறதுனால மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவால் வந்து இவ்வளோ சூப்பராக கொண்டு போக முடியுது. உள்ள கோஷ்டி பூசல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாகவே போக முடியாது. எல்லாத்தோட சஜஷனும் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா கேட்கிறாரு. நம்மளே பார்த்துருப்போம். அதாவது வந்து 4 லைன்ல சூரியகுமார் நின்றுட்டு இருப்பாரு. ஒரு ஓவர் வந்து ஓவர் கிழிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா டிக்கு டிக்கு இப்படின்னு பண்ணி காமிச்சாரு. பூம்ராக்கு ஓவர் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் வந்து என்னடா இது சூப்பராக போற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு 4 லைனுக்கு அங்கிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஸ்லிப்ல எங்க நின்றுட்டு இருக்க வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஸ்டாட்னர் ஓடி வந்து பார்த்தீங்கன்னா சூரிய இவர்கிட்ட சொல்றாரு, ஹர்திக் பாண்டியிட இவன்கிட்ட ஓவர் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கேப்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா அவருமே யூஸ் பண்ணிக்கிறாரு. கேப்டன்சி யூஸ் பண்ணிக்கல பார்த்தீங்கன்னா சஜஷன் சொல்லிட்டு போறாரு. ஹர்திக் பாண்டியா வந்து பார்த்தீங்கன்னா அவருமே ஃபீல்ட் செட்டு சூப்பராகவே பண்றாரு. ரோஹித் சர்மா 16வது ஓவர் 17வது ஓவர் தான் பார்த்தீங்கன்னா உள்ள வராரு. வந்தோடனே பார்த்தீங்கன்னா தள்ளுங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சவுண்டு இருக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கு. அதாவது 2010-11ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சச்சின் அவர்கள் இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிக்கி பாண்டி கேப்டன்சி பண்ணாரு. அந்த இடத்துல டக்குன்னு ரோஹித் சர்மா மூவ் பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து பிடிக்காம இருந்துச்சு, என்னடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலுமே 5 டைட்டில் பார்த்தீங்கன்னா அவர் தான் அடிச்சு கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் வருஷம் ஜெயிச்சோன்னே ஏன்பா இவரை கூப்பிடு, ரிக்கி பாண்டியை கூப்பிடுங்க, சச்சினை கூப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாரு. அப்படி ஒரு லெஜண்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார்ம்ல இல்லைன்னா பரவாயில்ல, வேற லெவல் ஃபார்ம்ல இருக்காரு. இந்த மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அவரை யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் எதுக்கு நீங்க இம்பாக்டா கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு இதுவே நம்மளுக்கு புரியவே மாட்டேங்குது. 20 ஓவருங்க, 20 ஓவரில் பார்த்தீங்கன்னா இவரை எடுத்துட்டு வரணும், இப்போ பத்திரானாவை எடுத்துட்டு வரணும், அது வேஸ்ட்டாக போயிருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைங்க, இவர் பேட்டிங் வந்தே ஆகணும், இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு பதிலாக இவர் வந்து வெளியில போக வைக்கணும் அப்படின்ற ஒரு இதே அங்கே கிடையவே கிடையாது. ஓப்பனிங்ல பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெண்ட் போல்டும் தீபக் சகாரும் வந்து 4-4 ஓவர் பார்த்தீங்கன்னா செம்மையாக டெத்தில் போட்டு முடிக்கிறாங்க, பவர் பிளேலையும் போடுறாங்க. சாட்னர் வந்து சூப்பராக ஓவர் போடுறாரு, 4 ஓவர் பார்த்தீங்கன்னா கன்னா முடிச்சு கொடுத்துட்றாரு, ஒரு சில விக்கெட்டுக்குமே எடுத்துடுறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு பவுலராக பார்த்தீங்கன்னா will Jacks இருக்காரு, அவருமே விக்கெட் எடுத்து கொடுத்துட்றாரு. அப்படி இருக்கும்போது பூம்ரா டெத்தில் நான் மட்டும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இன்ஜுரி ப்ராப்ளம் இருக்கு, இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா டீசெண்டாக அவருமே போட்டு கொடுத்துறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா போல்ட்டுக்கு 4 ஓவர், தீபக் சகாருக்கு 4 ஓவர், அது மட்டும் இல்லாமல் பூம்ராக்கு 4 ஓவர், சாட்னருக்கு பார்த்தீங்கன்னா 4 ஓவர், 16 ஓவர் முடிஞ்சிருச்சு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஹர்திக் பாண்டியா வேற வந்து நியூ பால் முடிஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஓவரை போடுறாரு. அவருமே பார்த்தீங்கன்னா ஒரு சில டக்குன்னு பவுன்ஸ் சிங்கிள்ஸை போட்டு பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்துடுறாரு. பவுலர்ஸ்க்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. நீங்கள் ஒரு விக்னேஷ் புத்தூரோ ஒரு அஸ்வினி குமாருக்கோ போகும்போது ஆயுஷ் மாத்திரை வந்து நினச்சிக்கிறாரு, நான் இது சின்ன பையன் தான், நம்ம ஏஜ் தான்ப்பா, போட்டு பொழந்தர்றான் அப்படின்னு சொல்லிட்டு பொழந்துடுறாங்க. இப்போ சாட்னராக இருக்கட்டும், பூம்ராவாக இருக்கட்டும், தீபக் சகர் ஒரு சில ஓவர்கள் தான் பார்த்தீங்கன்னா ரன் லீக் ஆகுது. மோஸ்ட்லி அவங்க வந்து ரன்னை வந்து கட்டுப்படுத்திடுறாங்க. உங்களுக்கு பவுலிங் ஆப்ஷன் எக்கச்சக்கமாக இருக்கும் போது இல்லைப்பா இந்த இடத்துல எனக்கு வேணும், 11வது ஓவர் தான் நீங்கள் கொண்டு வரீங்க விக்னேஷ் புத்தூர், அப்படி இருக்கு 11வது 9வது கழிச்சு தான் கொண்டு வர்றாரு. அந்த இடத்துல வந்து ஒரு நமன்தீருக்கு வந்து நீங்கள் ஓவர் கொடுத்து ஓட்ட பார்க்கலாம். சாட்னருக்கு பார்த்தீங்கன்னா 4 ஓவர் கொடுத்துட்றீங்க, வில் ஜாக்ஸுக்கு 4 ஓவர் கொடுத்துட்றீங்க, அதை அப்படியே கொடுத்து ஓட்டிட்டு போயிடலாமே. உங்களுக்கு சப்ஜூட்டுங்கிறது உங்களுக்கு தேவையே கிடையாது, இம்பாக்ட் தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. அந்த இடத்துல நீங்கள் வந்து 40 ஓவருமே பார்த்தீங்கன்னா ஆன் ஃபீல்ட்லேயே வந்து ரோஹித் சர்மா யூஸ் பண்ணலாம் அப்படின்றதான் வந்து என்னோட கருத்தாவுமே இருக்குது, ரசிகர்களோட கருத்தாவுமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தா வந்து LSG கூட வந்து மோத போகிறாங்க. LSG வந்து தடுக்கணத்தும் ஆடிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் தேவையில்லாத ராங்கான மூவ் அவர் எடுக்கிறாரா இல்லை டீம் மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து எடுக்க வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. 7வதா வந்து இறங்குறாருங்க. அவர்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே இறங்கி இல்லாட்டி வந்து 1 டவுனோ 2 டவுனோ இறங்கி பார்த்தீங்கன்னா கலக்கணும். அவர் பார்த்தீங்கன்னா 7வதா இறங்கி பால் அப்படி சுற்றி விட்டு கையில் ஸ்ப்ரே அடிச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு செம்ம டென்ஷன் ஆகுது. அன்னைக்கு திக்வேஷ் ராத்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்க போறாரு, இப்படி போயிட்டு செம்ம டென்ஷன் ஆகுறாரு. அவர் ஓவர் ப்ரெஷராக இருக்கு. அப்படி ப்ரெஷராக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா கேப்டன்சியை வந்து எதுக்கு இவ்வளோ பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கீங்க, டீமுக்காண்டி எதுக்கு இவ்வளோ போராடிட்டு இருக்கீங்க? அழகாக வந்து மார்க்கம்கிட்ட கொடுத்துட்டு அவர் ஒரு மார்க்கமாக சூப்பராக பண்ணிட்டு போயிடுவார். ஆல்ரெடி SRHக்கு பண்ணவர் தான். ஆனால் அவர்கிட்ட கொடுத்து நீங்கள் நீட்டாகவே பார்த்தீங்கன்னா இல்லை நீ பூரானுக்கு கொடுங்க, இல்லை எனக்கு வேணாம்ப்பா நான் வந்து இது பண்ண கேப்டன்சியே வேணாம்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டு பார்த்தீங்கன்னா இருந்தீங்க அப்படின்னா, இல்லை கேப்டன்சி வேணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடி வாங்க, முன்னாடி வந்து நீங்கள் ஒரு ஃபார்மை காமிச்சாதான் அடுத்தடுத்து வேர்ல்டு கப் போகிறது, இந்தியா T20 ஆட போகிறாங்க, டெஸ்ட் இருக்குது, இந்த மாதிரி வந்து பல்வேறு டூர்லாம் போக இருக்காங்க. அது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டை கூட்டிகிட்டு போகணும், அவர் வந்து ஒரு அங்கமாக இருக்கணும் அப்படின்னா அவர் ஒரு வேற லெவல் ஃபார்ம் வந்து பயமுறுத்த காட்டணும். டேஞ்சரஸ் பிளேயர் கூட, அவரையும் தன்னை தானே தாழ்த்திக்கிட்டு வந்து 7வது 8வது வந்து இறங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. டீமாக பார்க்கும்போது வந்து மற்ற டீம் எல்லாம் வந்து அழகாக அவங்கள கணிச்சிடுறாங்க. பூரான் தாண்டா த்ரெட்டு, மார்ஷும் மார்க்கம் தாண்டா த்ரெட்டு, அவங்கள தூக்கினா முடிஞ்சுன்னு சொல்லி இவங்க 3 பேரை மட்டும் தான் வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள விக்கெட் எடுக்கப்பாங்க. இவங்க 3 பேர்த்த கழட்டிட்டாவே பார்த்தீங்கன்னா 160க்குள்ளே சுருட்டிடலாம். அதுவும் இல்லாமல் மார்க்கமும் மார்ஷும் வந்து வேற லெவல் ஃபார்மாக இருந்து வந்து ஒரு விக்கெட்டே ஆகாமல் வந்து ஓப்பனிங் கொடுத்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வரவங்க வந்து திணறு திணறு திணறாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பூரான் விக்கெட் எடுத்துட்டா படோனி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து டீமுக்காக விளையாடுற மாதிரி இருக்குது. கடைசியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சம்மத்தை கொண்டு வரணும். அவரை கொண்டு வந்து அப்துல் சமத்தை முன்னாடி இறக்கி விட்டு அவரால் ஆட முடியல. ஒரு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் 30 ரன் பக்கம் அவர் தான் அடிச்சு கொடுப்பார். தேவையில்லாத ஒரு மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பங்கள் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பவுலிங்கை பொறுத்தளவு ஆவேஷம் ரொம்ப டீசெண்டாக போட்டு கொடுக்குறாரு. ஆர்ஆர் மேட்ச்ல ஜெயிச்சது காரணமே அவராக தான் இருந்தார். திக்வேஷ் ராத்தியா இருக்கட்டும், ஆவேஷ் கானு, ரவி பிஷ்னாய், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் யாதவ், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வந்து பவுலர்ஸ் அவங்கள்ட்ட இருக்காங்க. பவுலிங் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பேட்டிங் பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டாக கொண்டு போகணும். ஓப்பனிங் நல்லா அமையுது. 1 டவுனில் 2 டவுனே பார்த்தீங்கன்னா வந்து ரிஷப் பண்ட் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டீமுக்குமே ஒரு பலமாக இருக்கும் அப்படின்றத என்னோட கருத்தாவுமே இருக்குது. இங்கே அப்படியே நம்ம வந்து மும்பை சைடு போனோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நான் சொன்ன மாதிரி 40 20 ஓவர் ஃபீல்டிங்கா 20 ஓவர் ரோஹித் சர்மா நிற்க வைங்க, 20 ஓவர் பார்த்தீங்கன்னா அவர் பாட்டு ஆடி கொடுத்துட்டு போயிடுவார். தேவையில்லாத அந்த வந்து இம்பாக்ட் பிளேயர் எடுத்துகிட்டு வர தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓப்பனிங் சூப்பராக அமையுது. 1 டவுன் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கேப் பட்டியலில் வந்து சூரியகுமார் இருக்காரு. இப்போல்லாம் பேட்டிங்கே யாரும் சான்ஸே கிடைக்க மாட்டேங்குது. இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாங்க. இன்னொரு ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா 1 டவுன் என்னைய பொறுத்த வரைக்கும் சூரியகுமார் யாதவே வந்தார் அப்படின்னு நல்லாவே இருக்கும். தேவையில்லாமல் நீங்கள் வந்து வில் ஜாக்ஸை கொண்டு வந்து அந்த இடத்துல ஒரு விக்கெட் போயிருது. ரியான் ரிக்கெட் டவுன் விக்கெட் 2 வாட்டி போயிருச்சு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இவர் வில் ஜாக்ஸோட விக்கெட்டுமே போயிருச்சு. அதனால தேவையில்லாத பிரச்சனை தான் ஆகுது. அந்த இடத்துல நீங்கள் ஸ்கை இறக்குனீங்க அப்படின்னா இன்னும் அடுத்து திலக் வருவார், நமந்தி இருக்காரு. ஹர்திக் பாண்டியாக்கு முன்னாடி நீங்கள் will Jacks இறக்குனீங்க அப்படின்னா கடைசியில் வந்து ஒரு 2-3 சிக்ஸ் அவர் அடிச்சுட்டு போறாரு. இதனால என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பேட்டிங் இவ்வளோ சூப்பராக இருந்தாலும் பவுலிங் பார்த்தீங்கன்னா அந்தளவு வந்து செம்மையாகவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பவர் பிளேயில் போகிற ட்ரெண்ட் போல்ட் அண்ட் தீபக் சகார் இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவும் சூப்பராக ஓவர்கள் போடுறாரு. சாட்னர் பார்த்தீங்கன்னா செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. Will Jacks 1-2 over கொடுத்து ஓட்டிடலாம். டெத்தில் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா பூம்ரா இருக்காரு, ஹிட்டரும் இருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓவராலாக டீம் பர்ஃபார்மன்ஸாக பார்த்தீங்கன்னா மும்பை அணி வேற லெவலில் இருக்குது. இந்த எல்எஸ்ஜி கூட மட்டும் அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து பிளே ஆஃப் வந்து ஒரு கால் உள்ள எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக பிளே ஆஃப் அவங்க போயிடுவாங்க. நிறைய கணிப்புகளும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மும்பை, ஆர்சிபி, டெல்லி, ஜிடி இவங்க தான் வந்து பிளே ஆஃப் போவாங்க.
மற்ற டீம்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு போகாது. இப்போ லாஸ்ட்டில் இருக்க சிஎஸ்கேக்கெல்லாம் ஆறும் ஜெயிச்சா ஒரு பிளம்பிங் சொல்கிற மாதிரி வரதுக்கெல்லாம் தெரியல. அது வந்து தெரிஞ்சு போயிடும். இப்போ எஸ்ஆர்ஹெச்சா சிஎஸ்கேவான்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போயிடும். அடுத்தடுத்து ஒவ்வொரு டீம்களும் பார்த்தீங்கன்னா எஃபர்ட் போட்டுட்டு தான் இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் மும்பை அணியில் வந்து ஹர்திக் பாண்டியோட கேப்டன்சியே நல்லா இருக்கா, இல்லை ரோஹித் சர்மா இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. எல்எஸ்ஜிக்கும் மும்பைக்கும் எல்எஸ்ஜிக்கும் மேட்ச் நடக்க இருக்கு. இதில் யார் ஜெயிப்பாங்க? பிளே ஆஃப் வாய்ப்புகள் வந்து 4 டீமுக்கு யாருக்கு அதிகமாகவே இருக்குது? எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.